அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு களத்தில் இறங்கிவிட்டான் குரு. இனி அக்டோபர் 10ஆம் தேதி முதல் அதிரடி ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அடித்து ஆட ஆரம்பிக்கும் குரு என்று சொல்லக்கூடிய வகையிலும் மீனராசிக்காரர்களுக்கு இனி தொட்டது அனைத்திலும் மிக பெரிய அளவிலான வெற்றி உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானமாகிய 4இல் இருந்து அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய 5இல் அமர்கிறார். எனவே அதிரடியான வளர்ச்சியும் மிகப்பெரிய அளவில் உச்சபட்ச வாய்ப்பும் நன்மையும் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாகவே தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் நிறைந்த நன்மையும் உறவுகளுக்கிடையே மகிழ்ச்சியும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல காரிய வெற்றியும் உறுதியாகவே நிச்சயமாக கும்பராசி காரர்களை காட்டிலும் மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு சரியாக மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கப்படுகிறார். ஏனென்றால் எந்த ஒரு கிரகமும் குருவை பகை கிரகமாக பார்ப்பதில்லை. அனைத்து கிரகங்களுக்கும் ஆசானாகவும் அனைத்து கிரகங்களின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. இயற்கை சுபகிரகமாக இருப்பதோடு மட்டுமல்லாது பாவ கிரக சேர்க்கையாலும் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்றவர் என்றால் நிச்சயமாக அது குரு பகவான் ஒருவர் மட்டும்தான். எனவேதான் இந்த வேளையில் குரு களத்தில் இறங்கிவிட்டான். இனிதான் அதிரடி ஆட்டம் ஆரம்பம், அடித்து ஆட ஆரம்பிக்கும் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது இனி தொட்டகாரியம் அனைத்திலும் அட்டகாசமான வெற்றி வாய்ப்பு என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம். குரு களத்தில் இறங்கிவிட்டான், அதிசாரமாக உச்சம் பெற்றுவிட்டான். எனவே இனி தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு மட்டுமல்லாது அதிரடி ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல காரியங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தும் தவிடுபடியாகுவதோடு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி, முன்னேற்றம் என்று அனைத்து காரியங்களிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. களத்தில் இறங்கிவிட்டான் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பும் சிறப்பான சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேளையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குரு பகவான் மிக வலுவாக உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது குரு கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை இந்த தருணத்தில் வலுப்படுத்துகிறது. குருவின் பார்வை பல இடங்களை வலுப்படுத்துவதால் குரு களத்தில் இறங்கிவிட்டான் என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெற்ற அமைப்பில் அவருடைய பார்வை பதிவதால் பல காரியங்களில் எளிதில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அடுத்தடுத்து நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாள் இருக்கக்கூடிய பிரச்சனை சிரமங்கள் கூட இந்த தருணத்தில் தவிடுபடியாகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் அடித்து ஆட ஆரம்பிக்கும் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே நிறைவாக அடுத்தடுத்து கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. எனவே தவறவிடாமல் சரியாகவும் நுட்பமாகவும் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பகவான் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் நீச்சம் பெறுவது சாதகமற்ற அமைப்பு, வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதேபோன்று அவர் வக்ரகதியில் திரும்புவதும் சாதகமற்ற அமைப்பு. அதனால் பெரிய அளவில் நன்மை கிடைக்காது. ஆனால் இந்த வேளையில் அதிசாரமாக சென்றாலும் கூட களத்தில் இறங்கிவிட்டான் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. எனவேதான் இனிமேல் தான் அதிரடி ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை முயற்சி செய்தாலும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். திருமணம், பல சுப நிகழ்வுகள், அது மட்டுமல்லாது தொழில், வியாபாரம், அரசியல், கலைத்துறை மற்றும் பல எந்த பணியாக இருந்தாலும் அவை அனைத்திலும் அசூர வளர்ச்சியும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். இது மட்டுமல்லாது இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த இடத்தில் வலம் வந்தாலும் சிறப்பான மாறுதல் உண்டு. பொதுவாக குறிப்பாக எதிர்பார்ப்பதை காட்டிலும் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியையும் அமோகமான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன் கிடைத்தாலும் தோஷமில்லாமல் தடையில்லாமல் சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்தி கொண்டால் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம். என்றால் களத்தில் இறங்கிவிட்டான் குரு என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சம் பெறுகிறாருங்க. தற்போது அதிசாரமாகவும் பிறகு முழுமையாக முறையாக உச்சமும் பெறப்போகிறார் இன்னும் 7 மாதங்களுக்கு பிறகு. எனவே இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உபரிவிதமாக உங்களை தேடி வருவதால் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டுவதோடு மகிழ்ச்சியான தருணமாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறார் குரு. சரியாக திட்டமிட்டு நுணுக்கமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் ஏழரை சனி என்றாலும் கூட சிறப்பாக உங்களுக்கு தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை சுமூகமாக எதிர்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. சிறு சிறு உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகளும் கட்டுக்குள் வரும். ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்ம ராசியை ராசியின் அதிபதியான குரு பகவான் பார்க்கிறார். எனவே பல வகையில சிரமங்கள் கட்டுக்குள் இருக்கும். ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் 8 திசையிலும் நல்ல செய்தி உங்களை தேடி வருகிறது. லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்ப வருமானம் உயரும். பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன் சார்ந்த நெருக்கடிகள் முற்றிலுமாக மீனராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் இருப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை உறுதியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கருத்து ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். தேவையற்ற வீண் கவலைகள் மறந்து உத்தியோக ரீதியாக வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணத்தை விட்டு மிக சிறப்பாக உத்வேகத்துடன் பணியாற்றக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தினாலும் அதன் ஆதாயம் நிறைவாக ஆபத்தை பார்க்கக்கூடிய ராசியின் நாதர் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களது இல்லம் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் மிக பெரிய அளவில் மிகவும் அற்புதமாக கிடைக்க இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு. எனவே சரியாக மீனராசிக்காரர்கள் இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகள் அதிரடியாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயம் மீனராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். என்றால் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.